சார், அமைச்சர் சேகர் பாபு ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
வேற
கருணாநிதி குறித்து நீங்க பேசியதற்கு நீங்க கண்ணாடி கூண்டுக்குள்ள இருந்து கல் வீசுறீங்க, கற்கோட்டைக்கு மீது வீசிட்டு இருக்கிறீங்க, கற்கோட்டை திரும்ப வீசினா தாங்க மாட்டீங்கன்னு ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு.
நேற்று கூட பார்த்தேனே, வீசிட்டு போயிருக்கலாமே. ஒரு ஒரு கோட்பாட்டில் இருங்க நீங்க. நீங்க எல்லாம் இங்க பாருங்க, திமுக இருக்க அமைச்சர்கள் எல்லாம் பட்டியல் எடுங்க எடுங்க. இவர் எங்கிருந்து வந்தார்? ஐயா Rajakannappan, K K S S sir, Raghupathi, E V Velu, எல்லாரையும் எடுத்து பாருங்க. தம்பி செந்தில் பாலாஜி அங்கே பதவியில் இருக்கும்போது அங்கே இருக்கிறது, அங்கே வேற பேசுறது, இங்கே பதவியில் இருக்கும்போது இங்கே வர்றது, இங்கே பேசுறது. அப்போ எப்படி எங்கே நல்ல சாப்பாடு கிடைக்குமோ அங்கே நாக்கு தொங்க போட்டு ஓடனா எப்படி? எப்படி? என்ன கோட்பாடு கொள்கை இருக்கு? அங்கே இருக்கும்போது புரட்சி தலைவர் வாழ்க, அம்மா ஜெ புரட்சி தலைவி வாழ்க. இங்கே வரும்போது
உங்களுடைய உயரம் தெரியாம நீங்க பேசுறீங்கன்ற ஒரு வார்த்தை.
என் உயரம் தெரியுமே, அஞ்சு புள்ளி ஆறு. அது கூட தெரியாம எவ்வளோ படித்து இவ்வளோ விளையாட்டுலாம் விளையாண்டு வந்திருக்கேன், அது எனக்கு தெரியும். Five point six.